Hi friends, welcome back to craft two in for you. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கிராஃப்ட் பாருங்கள், சின்ன சின்ன ஹேர் பேண்டு. நிறைய நேரங்களில் இப்படி செய்து வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது விலைக்கும் கொடுக்கலாம் கடைகளில் வச்சு. பாருங்கள், இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஊசி எடுத்திருக்கேன். ஹேர் பேண்டு, அதாவது பாருங்கள், இதில் மாட்டுறதுக்கு ஒரு ஹேர் பேண்டு எடுத்திருக்கேன். நூல் ரெண்டு கலர் நூல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான கலர் நூலை எடுத்துடுங்க. ஒரு ஊசி தைக்கிறதுக்கு. இப்போது நான் பச்சை கலர் நூலில் நம்ம அடிப்பாகம் பின்ன போகிறோம். ஒரு நாட் போட்டு எடுங்க. ஈஸியாக சும்மா சாதா ஒரு நாட் போட்டாலே போதும். பாருங்கள், இப்போ செயின் போடணும். சிக்ஸ் செயின் பாருங்கள், இப்படி சிக்ஸ் செயின் போட்டு ஒரு ரவுண்டு எடுக்கணும். முதல்ல போட்ட செயின்லேருந்து நம்ம போட்டு ஸ்லிப் not போட்டு இப்படி இழுத்துடணும். பாருங்கள், இப்படி இழுத்துட்டா ஒரு சின்ன ரவுண்டு கிடைக்கும். பாருங்கள், சின்ன ரவுண்டு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ரவுண்டில் தான் பின்ன போகிறோம். பாருங்கள், ஒரு செயின் போட்டு கொஞ்சம் மேலே இழுத்து நம்ம ஆஃப் டபுள் க்ரோஸைக்கு இழுப்போம் இல்லையா, மேலே அதே போல் இழுத்து இப்படி இழுக்கணும். அதை நம்ம முடிக்கக்கூடாது, ஆஃப் டபுள் க்ரோஸே போல் முடிச்சக்கூடாது. இப்போ அதே போல் பின்னும் ரெண்டு டூ டைம்ஸ் எடுக்கணும். எடுத்து நம்ம ஒரு நாட் போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இப்போ அதே போல் தான் நம்ம டபுள் க்ரோஸைக்கு எடுக்கிறதே போல் ஊசி மேலே போட்டு அதே போல் எடுத்து முடிக்கக்கூடாது. பாருங்கள், அப்படியே எடுத்து மேலே வைக்கணும். இதை நம்ம எடுத்து ஒரு சிங்கிள் crochet போட்டுறணும். பாருங்கள், அடுத்ததும் இதே போல் தான் ஊசி மேலே நூலை போட்டு டபுள் க்ரோசைக்கு எப்படி போடுவோமோ அதே போல் போட்டு நூலை இழுத்து அப்படி மேலே வச்சுக்கிட்டு அதே இதில் எடுத்து பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம எல்லாம் எடுத்துடணும். சிங்கிள் க்ரோசைக்கு எப்படி எடுப்போம் இல்லை, அதே போல் இப்படி எடுத்துடணும். பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நூலை மேலே போட்டு கோரி எடுத்து அதை முடிக்கக்கூடாது. இப்போ நம்ம டூ டைம்ஸ் எடுத்துகிட்டு அது முறை முடிக்கணும். பாருங்கள் பாருங்கள், டூ டைம்ஸ் எடுத்தால் போதும். த்ரீ டைம்ஸும் எடுக்கலாம், டூ டைம்ஸ் எடுத்தால் போதும் நமக்கு. பாருங்கள், நூலை போட்டு மேலே கோரி எடுத்து டூ டைம்ஸ் அப்படி மேலே கோரி எடுத்து அப்படியே எடுத்துடணும்.
டுவெல் டைம்ஸ் போடணும்.
பாருங்கள், இப்போ எல்லா இடமும் போட்டு காணிக்கேன். இடம் போட்டாச்சு. நம்ம இப்போ நம்ம முதல்ல எடுத்தோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சுக்குள்ளே பாருங்கள், முதல் எடுத்த ஸ்டிச்சிலேருந்து நம்ம முதல்ல ஒரு கோரி எடுத்தோம் இல்லையா, அதில் இருந்து நம்ம ஒரு ஸ்லிப் not போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், இப்படி இதை இப்படி முடிச்சிருங்க. அழகான ரவுண்டாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு செயின் போட்டு அதை முடிச்சிருங்க. இப்போ நம்ம அடுத்ததில் ஒரு செயின் போட்டுக்கிட்டு பாருங்கள், அடுத்த லூப்புக்குள்ளே ஒவ்வொரு நம்ம லூப் இருக்கு இல்லையா, டுவெல் லூப் இருக்கும், அதுக்குள்ளே டூ டைம்ஸ் சிங்கிள் crochet போடணும். இந்த ஒவ்வொரு லூப்புக்குள்ளேயும் நம்ம டூ டைம்ஸ் சிங்கிள் crochet. பாருங்கள், அடுத்தடுத்த ரோவுக்குள்ளே டூ டைம்ஸ் சிங்கிள் crochet எல்லா லூப்லேயும் போட்டுருங்க. டுவெல் லூப் இருக்கும்.
பாருங்கள், நம்ம இப்போ இதே எல்லாம் இப்படி முடிச்சிடலாம். பாருங்கள், இதை இப்படி நம்ம எல்லாம் முடிச்சிருவோம். இப்போ முடிச்சாச்சு. பாருங்கள், நம்ம முதல்ல ஒரு செயின் போட்டோம் இல்லையா, அதில் போட்டு ஸ்லீப் not போட்டு முடிச்சிருங்க. பாருங்கள், இப்போ அழகான ஒரு ரவுண்டு, சின்ன ரவுண்டு வந்துச்சு. முதல்ல ஒரு ரவுண்டு, இப்போ சிங்கிள் not போ சிங்கிள் crochet போட்டு கூட ஒரு ரவுண்டு. இப்போ த்ரீ செயின் பாருங்கள், த்ரீ செயின் போட்டு நம்ம நாலாவது இடத்துல பாருங்கள், one two three four four நம்ம நாலாவது இடத்துல ஃபோர்த் செயினில் போட்டு நம்ம ஸ்லிப் not போட்டு முடிக்கணும். இன்னும் three chain, one two three four, நாலாவது இதுக்குள்ளே பாருங்கள், நாலாவது செயின் குரோ சிங்கிள் crochet போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டு ஸ்லிப் not போட்டுடணும். இங்கே three chain, two three four, three single crochet தள்ளி தேர்டில் ஃபோர்த்தில் போடணும் நம்ம. பாருங்கள், த்ரீ செயின் போட்டு இதே போல் தான் நம்ம எல்லாம் பண்ணணும். த்ரீ செயின் போட்டு பாருங்கள், நம்ம லாஸ்ட்டில் முதல்ல எடுத்தோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், முடிச்சாச்சு. இப்படி இருக்கும். நமக்கு ஆறு லூப் கிடைக்கும். ஆறு எதழ் பண்ணதுக்கு ஆறு லூப் கிடைக்கும். ஒரு செயின் போட்டுட்டு பாருங்கள், நம்ம முதல் லூப் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே நம்ம என்னது டபுள் crochet பாருங்கள், மொதல் இதுக்குள்ளே டபுள் crochet போடணும். நம்ம ஒரு செயின் போட்டிருக்கோம், அதுக்கு ஒரு டபுள் crochet, டபுள் crochet நமக்கு சிக்ஸ் டைம் டபுள் crochet போடணும். சிக்ஸ் போட்டு இனிமேல் அதில் ஒரு சிங்கிள் crochet பாருங்கள், முதல் லூப்புக்குள்ளே தான் ஒரு சிங்கிள் crochet போடணும். இப்படி இருக்கும். இனிமேல் அடுத்ததுக்குள்ளே பாருங்கள், அடுத்த லூப்புக்குள்ளே ஒரு single crochet, double crochet, six time, six six time double crochet போட்டு ஒரு டைம் சிங்கிள் crochet போட்டு முடிச்சிருங்க. அந்த பாருங்கள், அந்த இதழ் இப்படி அழகாக வளைவாக இருக்கும். அப்படி இந்த சிங்கிள் crochet போட்டு முடிச்சது பாருங்கள் எப்படி இருக்குது. நான் இன்னும் ஒன்று பண்ணி காட்டேன் பாருங்கள். Single crochet, six time double crochet, பாருங்கள், ஒரு சிங்கிள் crochet போட்டு இந்த இதழையும் முடிச்சிருங்க. பாருங்கள், நான் மூணு இதழ் முடிச்சாச்சு. இந்த மீதி மூணையும் போட்டு காமிச்சேன். பாருங்கள், இதையும் மூணையும் போட்டாச்சு. இப்போ இதை மொதல் இதில் மொதல் நம்ம இதழ் போட்டோம் இல்லையா, அதில் முடித்து எடுத்துடணும். பாருங்கள், ஸ்லீப் not போட்டு முடித்து எடுத்து நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இதை நம்ம பக்கத்தில் தச்சு விட்டுருங்க. தச்சு விட்டுட்டு நம்ம பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகான இதழ் உள்ளது கிடச்சிக்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பூ பின்னிடுவோம். பாருங்கள், ஒரு நாட் போடுங்க. போட்டு நம்ம செயின் தான் போட போகிறோம். Three four five six seven eight nine ten eleven twelve போட்டு இப்படி தேர்ட்டி செயின் போட்டுருங்க. தேர்ட்டி செயின் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், one two three four five five chain தள்ளி சிக்ஸ்த்தில் எடுக்கணும். பாருங்கள், ஆறாவது செயினில் நம்ம ஒரு டபுள் crochet, ஃபைவ் செயின் தள்ளி ஒரு டபுள் crochet போட்டீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் எப்படி கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், டபுள் crochet தான் போடணும். இதை தள்ளி ஒன் டூ ரெண்டு செயின் தள்ளி மூணாவது செயினில் டபுள் crochet. பாருங்கள் எப்படி வரும். டூ செயின் போடணும். அதே இதில் அதே இதில் போட்டு டபுள் crochet போட்டு முடிக்கணும். பாருங்கள், போட்டு ஒன் டூ செயின் தள்ளி நமக்கு டபுள் crochet, இன்னும் டூ செயின் அதே இதில் முதல்ல போட்டதுக்குள்ளே தான் போடணும். போட்டுட்டு அடுத்தது ரெண்டு செயின் தள்ளி போடணும், ஆஃப் டபுள் crochet. பாருங்கள், டூ அதுக்குள்ளே தான் போட்டதுக்குள்ளே தான் நமக்கு இது ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாம் போட்டு முடிச்சலாம். இல்லை இது வரைக்கும் பாருங்கள், நான் லாஸ்ட்டுக்கு வந்திருக்கேன். இன்னும் ஒன்று போடணும். போட்டு கடைசி செயினில் போட்டு டபுள் crochet எடுத்துருங்க. டூ செயின் போட்டு நம்ம போட்டதுலேயே போட்டு இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், one two three four five six seven eight nine nine petal வர நைன் இதழ் வரணும். ஒன்பது இதழ் வர்றதுக்கு நான் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இனிமேல் அடுத்தது திருப்பி ஒரு செயின் போட்டு திருப்பிட்டு இது வந்து நமக்கு ஆஃப் டபுள் crochet, இனிமேல் double crochet two three four five six six போட்டுட்டு நமக்கு ஒரு half double crochet six double crochet போட்டு இனிமேல் ஒரு ஹாஃப் டபுள் crochet போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இனிமேல் அடுத்த நம்ம இதுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஜாயிண்டில் இதை ஸ்லீப் சிங்கிள் crochet போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், அடுத்தது அடுத்த லூப்புக்குள்ளே அடுத்த நம்ம ட்ரையாங்கிள் ஷேப் இருக்குல்ல, அதுக்கு அடுத்ததில் நம்ம ஆஃப் டபுள் crochet போட்டு முதல்ல எடுக்கணும். அதுக்கும் பிறகு நம்ம சிக்ஸ் டபுள் crochet ஆறு தடவை டபுள் crochet போடணும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஆஃப் டபுள் crochet போட்டு ஆறு தடவை நம்ம டபுள் crochet போட்டாச்சு. இன்னும் ஒரு தடவை ஆஃப் டபுள் crochet போடணும். போட்டு அந்த இதெல்லாம் முடிச்சிடணும். இப்படியே அழகான இதழ் வந்துடும், ரெண்டு இதழ். இப்போ நம்ம இதுக்குள்ளே அந்த ரெண்டு இடையில நம்ம ஒரு கீழே பார்த்து ட்ரையாங்கிள் ஷேப் இருக்கும்ல, அந்த இதில் போட்டு சிங்கிள் crochet போட்டு முடிச்சிடணும். இப்போ இனிமேல் அடுத்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்குள்ளே போடணும். Half double crochet six time double crochet six time double crochet போடணும். One time half double crochet போட்டு அதையும் முடிச்சிடலாம். நம்ம இப்போ எல்லாம் போட்டு முடிச்சிடலாம். ஒரு எட்டு இதழ் போட்டு முடிச்சிடலாம். ஒரு இதழ் இருக்கட்டு, அதை நம்ம சின்னதாக பண்ணணும். பாருங்கள், இதை கீழே உள்ள ட்ரையாங்கிள் ஷேப்பு நாங்கள் இருக்கு இல்லையா, அந்த இதில் போட்டு சிங்கிள் crochet போட்டு முடிச்சிடுங்க. அடுத்தது நம்ம எல்லாமே நம்மளுக்கு ஆஃப் டபுள் crochet தான் போடுவோம். உங்களுக்கு எவ்வளவு அதில் போட முடியுமோ அவ்வளோ போடுங்க. நிறைய போட்டாலும் நல்லாயிருக்கும். Two three four five six half double crochet seven eight nine ten.
லெவன். உங்களுக்கு எவ்வளோ போட முடியுமோ அந்த இதை நிறச்சி போட்டுருங்க. ஏன்னா நம்ம இதழ் நல்லா சின்ன இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். இதை போய் ஒரு நாட் போட்டு முடிச்சிருங்க. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணுங்கள். நம்ம தைக்கிறதுக்காக இந்த பூவை சுற்றி தைக்கலாம் இல்லையா, அதை போல் தைக்கிறதுக்காக விட்டுருங்க. பாருங்கள் இப்படி இருக்கும். முதல்ல உள்ள நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம இதை வந்து சுற்றுறதுக்காக தான் அது சின்ன இதழாட்டு இருக்கும் நடுவுக்குள்ளே, அதனால தான் அதை நான் இப்படி ஆஃப் டபுள் க்ரோஸே போட்டு முடிச்சது. பாருங்கள் இப்படி சுற்றுங்க. நல்லா டைட்டாக சுற்றி பாருங்கள். பாருங்கள் என்ன அழகான பூவாக கிடச்சிருக்கு. நீங்கள் இப்போ இதை நம்ம தச்சிருவோம். இந்த ஊசியில் நூலை கொறுத்துட்டு பாருங்கள் இப்படி ஒரு ரவுண்டு சுற்றி வச்சுட்டு நல்லா கொறுத்து விட்டுருங்க. நல்லா டைட் பண்ணி த ஸ்டிச் பண்ணி விட்டுறணும். கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வச்சு அப்படி பூ ஷேப்பில் அப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி விடணும். பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி விட்டுருங்க. அழகாக இருக்குங்க. இப்போ எல்லாமே நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. நல்லா டைட்டாக இதில் ஒரு பாசி வச்சு தைச்சா நல்லாயிருக்கும். வெள்ளை பாசி வச்சு தைச்சா நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரப்பர் பேண்டை எடுத்து நம்ம இதில் தைச்சி விட்டுருவோம். இதையும் நல்லா டைட்டாக தைச்சி விட்டுருங்க. பாருங்க, நல்லா தைச்சி விட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க நூலை. பாருங்க பாருங்கள் இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா டைட்டாக தைச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் ஒரு பாசி வச்சு தைச்சா ரொம்பவும் அழகாக இருக்கும். என்கிட்ட இப்போ இல்லை, நான் தைக்கல. இப்போ பாருங்கள், முதல்ல நம்ம இதால் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே இதை கொடுத்து இதை அப்படியே வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி வெளியே எடுத்து நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. அழகான ஹேர் பேண்டு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதில் இந்த நம்ம கிளிப் மாட்டியும் வைக்கலாம், இப்படி ரப்பர் பேண்டும் போட்டும் வைக்கலாம். பாருங்கள், இவ்வளோ அழகான ரப்பர் பேண்டு கிளிப் ரெடி ஆகிட்டு பாருங்கள். ஹேர் ஹேர் பேண்டு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை நம்ம விலைக்கும் கொடுத்து நம்ம சின்ன பிஸ்னஸாக செய்யலாம் வீட்டில் இருந்தே. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.